அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc தமிழில் கேட்க போகிற group two மற்றும் குரூப் ஃபோரில் கேட்குற Kalai sorkkal. Kalai sorkkal பார்த்தீங்கன்னா பத்து கேள்விகள் கேட்குறாங்க. மொத்தமாக தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நூறு கேள்விகள் கேட்குறாங்க. அதில் பத்து கேள்விகள் வந்து கலைச்சொற்களே கேட்குறாங்க. அதனால் Kalai sorkkal வந்து மிகவும் கவனம் கொடுத்து நம்ம தேர்வர்கள் வந்து படிக்கணும். இப்போது ஏற்கனவே இந்த வீடியோவில் வந்து பார்ட் ஒன்னோட வீடியோவில் வந்து ஆறாம் வகுப்பு பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கிற முழு கலைச்சொற்களும் வந்து பார்த்துருக்கோம். part-two வீடியோவான இதில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாடப்புத்தகங்களில் இருக்கிற ஏழாம் வகுப்புல இருக்கிற அனைத்து கலைச்சொற்களும் நம்ம பார்ப்போம். அதில் வந்து எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு நம்ம விவாதிப்போம். ஏழாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகங்களில் இருக்கிற அப்டேட்டட் வெர்ஷனில் இருக்கிற கலைச்சொற்களை நம்ம இப்போ பார்ப்போம். இதில் மீடியாங்கிறதுக்கு வந்து ஊடகம், இது நம்ம அதிகமாக பழக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு எளிமையாக இருக்குது. அடுத்தது லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதனால் நமக்கு எளிமையாக இருக்குது. அடுத்தது ஃபோனாலஜி, ஃபோனாலஜினா ஒலியியல். ஒலியியல் இது கொஞ்சம் தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனம் கொடுத்து படிச்சுக்கணும். ஃபோனாலஜினா ஒலியியல். எளிமையாக நான் ஒன்று புரியுற மாதிரி ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். ஃபோனுங்கிறத வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, நம்ம தொலைவில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய குரல் வழியாக நம்மளுடைய தகவல்களை வந்து மொழிபெயர்த்து தகவல்களை வந்து சொல்கிறதுக்கு நம்ம உபயோகிக்கிறோம். அதனால் வந்து அது வந்து ஒரு ஒலி வடிவ தகவல்களை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஃபோனுங்கிறது வந்து ஒரு ஒலி வடிவ தகவல் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ஃபோனாலஜினா ஒலியியல். அடுத்தது வந்து ஜேர்னலிசம், ஜேர்னலிசம்னா இதழியல். ஓகே, இது நமக்கு பழக்கப்பட்ட வார்த்தை தான். அடுத்தது டயலாக், டயலாக்னா உரையாடல், உரையாடல் இது நமக்கு பழக்கப்பட்டது. அடுத்தது வந்து ஆர்த்தோகிராஃபி, ஆர்த்தோகிராஃபினா எழுத்து இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ஆர்த்தோனா எலும்பியல் அப்படின்னு ஒரு இருக்குது. இப்போது இது நம்ம சற்றே குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எலும்பியல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்புறம் ஆர்த்தோலஜி அப்படிங்கிற மாதிரி வேறு ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இப்போ ஆர்த்தோகிராஃபிக்கு வந்து எலும்பியல், அப்புறம் எழுத்து இலக்கணம்ங்கிறது வந்து இங்கே நமக்கு தமிழ் பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. அதனால் கவனமுடன் இங்கே வந்து படிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பப்பட்ரி அப்படின்னா பொம்மலாட்டம், இது நம்ம கேள்விப்பட்ட வார்த்தையாக இருக்குது, அதனால் எளிமை தான். அடுத்தது மேகசைன், மேகசைன் இந்த ஒரு செட் ஆஃப் கலை சொற்களில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் படிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா மேகசைன். ஏன்னா மேகசைங்கிறது வந்து கேள்வியாக கொடுத்துருப்பாங்க. நாலு ஆப்ஷனில் வந்து என்னென்ன கொடுத்துருப்பாங்கன்னா, பருவ இதழ் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அடுத்தது மாத இதழ், தினசரி இதழ், ஆண்டு இதழ், வார இதழ், இந்த மாதிரி நான்கு ஆப்ஷன் கொடுத்து சற்றே குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால் வந்து ஏழாம் வகுப்பு பள்ளி பாடப்புத்தகங்களில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேகசைனுக்கு வந்து பருவ இதழ் அப்படிங்கிறது தான் வந்து சரியான விடை. இதை தான் நம்ம குறிக்கணும். இந்த செட்டில் வந்து நம்ம மிகவும் கவனம் கொடுத்து படிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு தான். ஆர்த்தோகிராஃபி அப்படிங்கிறது வந்து எழுத்து இலக்கணம், இது மட்டும் கொஞ்சம் படிக்கணும், ரொம்ப கவனம் கொடுத்து படிக்கணும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேகசைன், மேகசைன் வந்து பருவ இதழ், பருவ இதழ்ங்கிறத படிக்கணும். அடுத்தது ஃபோனாலஜி வந்து பார்த்திங்கன்னா ஒலியியல், ஒலியியல் இந்த மூணு வார்த்தைகளை வந்து கவனம் கொடுத்து படிக்கணும். இப்போ அடுத்த பாடத்தில் போகலாம். ஏழாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகங்கள் இருக்கிற அடுத்த பாடத்தில் இருக்கிற கலைச்சொற்களுக்கு போவோம். ஐலாண்ட், ஐலாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவு, இது நம்ம அதிகமாக பழக்கப்பட்ட வார்த்தை தான், அதனால் வந்து எளிமையாக வந்து நமக்கு வந்து தெரியும். அடுத்தது நேச்சுரல் ரிசோர்ஸ், அது வந்து இயற்கை வளம், இது நமக்கு அதிகமாக பழக்கப்படுத்திய வார்த்தை தான். அடுத்து வைல்ட் அனிமல் அப்படின்னா வன விலங்குகள். அடுத்தது ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். இதில் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இங்கே ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், ஃபாரஸ்ட் கார்டுனா வன காவலர் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது. நம்ம குரூப் ஃபோரில் கூட ஒரு போஸ்ட் இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே நாலு ஆப்ஷனில் கொஞ்சம் குழப்பத்தை கூட ஏற்படுத்தலாம். வன பாதுகாவலருக்கு பதிலாக வன காவலர், வன பாதுகாவலர், வன பாதுகாப்பவர் அப்படிங்கிற மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்து உங்களுக்கு குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர்னு வரணும். ஓகே, அதனால் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா வன பாதுகாவலர் அப்படின்னு இருக்கிறத படிக்கணும். ஓகே, அடுத்தது போவோம். பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம், இது நம்ம உயிரியல் பாட புத்தகங்களில் கண்டிப்பாக படிச்சிருப்போம். அறிவியல் வர உயிரியலில் படிச்சிருப்போம். அப்புறம் சுற்றுச்சூழலியலில் நம்ம படிச்சிருப்போம். அதனால் கொஞ்சம் எளிமையான வார்த்தையாக இருக்குது. அடுத்து ஃபாரஸ்ட்ரினா வனவியல் அப்படிங்கிறது இது ஓரளவுக்கு தெரிந்த வார்த்தையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஜங்கிள் அப்படின்னா வந்து காடு. அடுத்தது இப்போது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ காடுங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து மூன்று விதமான ஆங்கில வார்த்தைகள் வந்து ஆன் இணையதளங்களில் வந்து வருது, இன்டர்நெட்டில் வந்து வருது. நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வைல்டு, ஃபாரஸ்ட்டு, ஜங்கிள் இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காடு அப்படிங்கிற விடை தான் வருது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமுடன் படிக்கணும். ஜங்கிள்னா காடுங்கிறது வந்து தமிழ் பாட புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து மா மாற்றாமல் அதில் எப்படி இருக்கோ அதை மட்டும் தான் போடணும். சரி, அடுத்து வந்து பேரபிள். பேரபிள்னா ஓமை. ஓகே, இந்த செட்டில் வந்து மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு வார்த்தை அப்படின்னா கலைச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரபிள் தான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத ஒரு புதிய வார்த்தையாக தெரியுது பேரபிள். பேரபிள்ங்கிறது வந்து இது வரைக்கும் கேள்விப்படாமல் புதிய வார்த்தையாக இருக்குது. இது வந்து தமிழ் மீடியம் பசங்க வந்து கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். இது வந்து மனப்பாடம் பண்ணிக்கங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா புதிய வார்த்தையாக இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பேரபிள்னா ஓமை. தனக்கு ஓமை இல்லாத தனி இனம் வந்து தமிழ் இனம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழின் பெருமை பற்றி, தமிழரின் இனத்தின் பெருமை பற்றி நம்ம ஒரு சொற்றோட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஓமைங்கிற வார்த்தைக்கு வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா பேரபிள். பேரபிள்னா ஓமை. இது நம்ம கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது நமக்கு கண்டிப்பாக ஆங்கில அறிவை வளர்க்கும். ஓகே, இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியம் கொடுத்து பார்க்க வேண்டிய வார்த்தைகள் கலைச்சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து ரொம்ப முக்கியம் கொடுத்துக்கிறது வந்து பேரபிள், ஓமை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் மண்டலம். அடுத்தது ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். கன்சர்வேட்டர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வன பாதுகாவலர், வன காவலர் வரக்கூடாது, வன பாதுகாவலர் வரணும். அடுத்தது வனவர். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்கள் போட்டு குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். இது ஓகே. மற்றபடி இந்த செட்டில் வந்து எல்லாம் எளிமையாக இருக்குது. இந்த மூணு வார்த்தைகள் மட்டும் கவனம் கொடுத்து படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த செட்டுக்கு நம்ம பல்லாட் அப்படிங்கிறது வந்து கதை பாடல் அப்படிங்கிறது வருது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனமுடன் படிக்கணும். இது நம்ம வந்து புதிதாக கேள்விப்படுற வார்த்தையாக இருக்குது. பல்லாடுனா கதை பாடல். அப்புறம் கரேஜ்னா துணிவு, இது ஓரளவுக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்து சாக்ரிஃபைஸுங்கிறது தியாகம், அதுவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கொஞ்சம் எளிமையாக இருக்குது. அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னா அரசியல் மேதை, இது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்து ஈக்குவாலிட்டினா சமத்துவம், அப்புறம் ஸ்லோகன்னா முழக்கம், அப்புறம் யூனிட்டினா ஒற்றுமை. இதெல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்படுற வார்த்தைகளாக உள்ளதுனால கொஞ்சம் எளிமையாக இருக்குது. அடுத்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த செட்டில் வந்து ரொம்ப முக்கியமான இரண்டு வார்த்தைகளில் வந்து நான் பார்க்குறது வந்து எலோக்யூஷன் அப்படிங்கிறது வந்து பேச்சாற்றல். பேச்சாற்றல் இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது புதுமையான வார்த்தையாக இருக்குது. இதை நீங்கள் கட்டாயம் படிச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணிங்க. எலோக்யூஷன்னா பேச்சாற்றல். இப்போ நம்ம ரொம்ப முக்கியமாக இந்த செட்டாப்பில் வந்து ரொம்ப முக்கியம் கொடுத்து படிக்க வேண்டிய இரண்டு மூன்று வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா எலோக்யூஷன் முதல் இடத்துல இருக்குது. இது வந்து ரொம்ப புதுமையாக இருக்குது. எலோக்யூஷன் அப்படிங்கிறது பேச்சாற்றல். இதுக்கு நாலு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பேச்சாற்றல், அப்புறமா பேச்சு உரிமை, பேச்சு திறமை, இந்த மாதிரி எல்லாம் கூட கொடுக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கலாம். பேச்சாற்றல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து அதுதான் ஆன்சராக நீங்கள் குறிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேலட். பல்லாட் வந்து பார்த்திங்கன்னா கதை பாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆப்ஷன். இதுதான் வந்து சரியான ஆப்ஷன். இது வந்து கதை பாடலுக்கு பதிலாக வந்து பாடல், அதுக்கப்புறம் கதையாடல், இந்த மாதிரி நாலஞ்சு ஆப்ஷன்கள் கொடுக்கலாம். கதையாடல், கதை பாடல், பாடல்கள், பாடல் பாடுதல், இந்த மாதிரி நாலு ஆப்ஷன்கள் கொடுத்து நம்மளே குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பல்லாடுனா கதை பாடல், அதுக்கப்புறம் எலோக்யூஷன் அப்படின்னா பேச்சாற்றல். மற்றபடி இந்த செட்டில் வந்து எல்லாமே நமக்கு பழக்கிய பழகிய வார்த்தைகளாக தான் இருக்குது. அதனால் வந்து இது கொஞ்சம் எளிமையாக இருக்குது. இந்த இரண்டு வார்த்தைகள் மட்டும் கவனத்தை கொள்ளுங்கள். லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், ஓசன் பெருங்கடல், மரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், இது கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்க்கணும்.
அடுத்தது இந்த மூணு வார்த்தைகளும் கொஞ்சம் மரைன் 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 வருது. அதனால் கொஞ்சம் இதை நம்ம தொடர்பு படுத்தி அதே மாதிரி எளிமையாக்கிக்குவோம். மரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினங்கள்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்மரைன், சப்மரைன்னா நீர்மூழ்கி கப்பல்னு அர்த்தம். ஓகே, இப்போது இணையத இணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணும்போது மரைன் அப்படின்னா கடல் சார்ந்த அப்படிங்கிறது வந்து பொருளாக வருது. இப்போ மூணு இது வந்து கடல் சார்ந்ததாக வருது. அதை நம்ம இருந்தாலும் கடல் மரைன் டெக்னாலஜினா கடல் சார்ந்த தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்கலாம். அதுக்கப்புறம் கடல் தொழில்நுட்பம், அப்புறமேட்டுக்கு படகு தொழில்நுட்பம், கப்பல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி ஒரு நான்கு ஆப்ஷன் கொடுத்து நம்மளை குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மரைன் டெக்னாலஜினா வந்து கப்பல் தொழில்நுட்பங்கிறது வந்து தமிழ் பாடப்புத்தகங்கள் ஏழாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. அதனால் கவனமுடன் அதே ஆன்சர் மட்டும் தான் நம்ம ஆப்ஷனில் சூஸ் பண்ணணும். மரைன் டெக்னாலஜினா கப்பல் தொழில்நுட்பம், இது வந்து மிகவும் கவனமுடன் பார்த்துக்கோங்க. அடுத்தது மரைன் கிரியேச்சர் அப்படின்னா கிரியேச்சர்னா நமக்கு உயிரினங்கிறது ஏற்கனவே தெரியும். அடுத்தது மரைன்னா கடல் சார்ந்ததுங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதனால் மரைன் கிரியேச்சர்னா கடல் வாழ் உயிரினம் அப்படிங்கிறது கொஞ்சம் எளிமையாக இருக்குது இது இதில். அடுத்தது சப்மரைன், மரைனாவே கடல் சார்ந்தது. அடுத்து வந்து சப்மரைன்னா நீர்மூழ்கி கப்பல், நீர்மூழ்கி கப்பல் இது வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் ஆப்ஷன்கள் பொறுத்து நம்மளை கொஞ்சம் குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சப்மரைன்னா துணை கடல் சார்ந்தது, துணை படகு, அதுக்கப்புறம் துணை கப்பல் அப்படிங்கிற மாதிரி கூட நாலு ஆப்ஷன் கொடுத்து நம்மளே குழப்பலாம். சப்மரைனா வந்து நீர்மூழ்கி கப்பல் தான் வந்து சரியான ஆப்ஷன். அதை தான் நீங்கள் குறிக்கணும் சரியான ஆன்சர். அடுத்தது ஹார்பர்னா துறைமுகம், ஸ்ட்ராம்னா புயல். இப்போது புயலில் வந்து பார்த்திங்கன்னா மிக பல்வேறு விதமான இதெல்லாம் வந்து ஆங்கில சொல் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. புயல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் பல்வேறு விதமான ஆங்கில சொற்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம இங்கே வந்து ஸ்ட்ராம் இருக்குது. இப்போ நம்ம நியூஸ் பேப்பர்லேயே வந்து சைக்ளோன், நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சைக்ளோன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து ஹெரிகன்ஸ் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஆசியா, சவுத் ஆசியா பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா டைபூன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமாக வந்து புயல்களுக்கு வந்து பல்வேறு நாடுகளில் வந்து பல்வேறு பெயர்கள் வந்து உலக லெவலில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய பொருள் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா சைக்ளோன் தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம தமிழ் பாடப்புத்தகங்கள் வந்து ஸ்ட்ராம் வந்து புயல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே ஸ்ட்ராம் அப்படின்னாவே புயல் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும், சைக்ளோங்கிறது ஞாபகம் வரக்கூடாது. அதனால் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிங்க. ஸ்ட்ராம்னா புயல் அதுதான் வரணும், சைக்ளோன்ங்கிறது வரக்கூடாது, ஹெரிகன்ஸ் வரக்கூடாது, டைபூன்ஸ்லாம் ஞாபகம் வரக்கூடாது. ஸ்ட்ராம்னா புயல், அவ்வளோதான். மிகவும் எளிமையாக வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து செயலர் மாலுமி, இது நமக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. ஆங்கர்னா நங்கூரம், இது அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். அடுத்து வந்து ஷிப் யார்டு, ஷிப் யார்டுனா கப்பல் தளம், யார்னாவே தளம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அப்புறம் ஷிப் யார்டுனா கப்பல் தளம். இந்த செட்டப் இந்த செட்டில் நம்ம கவனம் கொடுத்து படிக்க வேண்டிய மூணு நான்கு வார்த்தைகள் வந்து நான் எதை பார்க்குறேன்னா, ஸ்ட்ராம்னா புயல், அடுத்தது மரைன் டெக்னாலஜி வந்து கப்பல் தொழில்நுட்பம், இந்த கப்பல்ங்கிறதுக்கு பதிலாக வந்து கடல்சார் தொழில்நுட்பம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல்வேறு விதமாக வந்து குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது ரெண்டு வார்த்தைகள் வந்து முக்கியமானது பார்க்குறேன். மற்றபடி மற்றதெல்லாம் எளிமையாக இருக்குது. இந்த மரைன் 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 இது மூணையும் வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி நீங்கள் படிச்சுக்கங்க, ரொம்ப எளிமையானதாக இருக்குது. அவ்வளோதான். அடுத்த செட்டு ஏழாம் வகுப்பு கலைச்சொற்களை நம்ம பார்ப்போம். சம்மர் ஒகேஷன், கோடை விடுமுறை, பல இடங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பல முறை நம்மளே பேசியிருக்கோம். அதனால் வந்து எளிமை தான். சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர், டிகிரினா பட்டம், அதுக்கப்புறம் லிட்ரஸினா கல்வி அறிவு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிசிப்ளின்னா ஒழுக்கம், கைடன்ஸ்னா வந்து வழிகாட்டுதல், யூனிஃபார்ம்னா சீருடை, அதுக்கப்புறம் மோரல், மோரல் வந்து பார்த்திங்கன்னா நீதி அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டதான். இந்த செட்டப் வந்து கலைச்சொற்களில் கொஞ்சம் நமக்கு நீதி கதைகள் அப்படின்னாவே மோரல் அப்படிங்கிறது வந்து நீதி கதைகள் கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கான ஆங்கில வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா மோரல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் அதெல்லாம் கொடுத்து நம்மளை நீதிகள் நீதிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இப்போ நீதிபதிகள்னா ஜஸ்டிஸ்னு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் மோரல் இப்படிங்கிற மாதிரி கொடுத்து எது நீதி அப்படிங்கிறதுக்கு வந்து சரியான தமிழாக்கம் கலைச்சொற்களை கண்டறிய அப்படிங்கிற மாதிரி கூட கொஞ்சம் குழப்பலாம். இந்த செட்டில் வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை ஒரே வார்த்தையை வந்து பார்க்குறது வந்து மோரல் வந்து நீதி அப்படிங்கிறது தான். இப்போ கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளி. இது நமக்கு ஆல்ரெடி எல்லாமே கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது, பழக்கப்பட்ட வார்த்தைகளாக இருக்குது. கிரியேட்டர்னா படைப்பாளர், பழக்கப்பட்ட வார்த்தைகளாக இருக்குது, எளிமையாக இருக்குது. ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பம். இது பல இடங்களில் நாமளே படிச்சிருக்கோம், அதனால் வந்து ஓரளவுக்கு பழக்கப்பட்ட வார்த்தை. ஆர்டிஸ்ட்னா கலைஞர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதை நம்ம கவனம் கொடுத்து படிக்கணும். ஆர்டிஸ்ட்னா நம்ம மேக்ஸிமம் இப்போது புழக்கத்தில் என்ன இருக்குன்னா ஆர்டிஸ்ட்னா வந்து இந்த பெயிண்ட் அடித்து அதில் எழுதுறவங்க தான் வந்து நம்ம கணக்கில் எடுத்துருக்கிறோம். இப்போது புழக்கத்தில் அதை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஆர்டிஸ்ட்னா எழுதுபவர், அப்புறமேட்டுக்கு பெயிண்ட் அடிப்பவர், இந்த மாதிரி வர்ணம் தீட்டுபவர், அதுக்கப்புறம் எழுது கலையில் வல்லவர், அந்த மாதிரி வந்து வந்து ஆப்ஷன்ஸ் நம்மளை கொடுத்து குழப்ப பார்ப்பாங்க. ஆர்டிஸ்ட்னா வந்து கலைஞர், எளிமையாக இருக்கு பாருங்க. ஆர்ட்னா கலை, ஆர்டிஸ்ட்னா கலைஞர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்குது. அதனால் வந்து இதை நம்ம வந்து ரொம்ப கவனம் கொடுத்து படிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன்னா கல்வெட்டுக்கள். இது நம்ம கொஞ்சம் தமிழ் பாடப்புத்தகங்கள் கல்வெட்டியில் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனுஸ்கிரிப்ட்ஸ். மனுஸ்கிரிப்ட்ஸ்னால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மனுஸ்கிரிப்ட்ஸ்னால் கையெழுத்து படி. இது வந்து பார்த்திங்கன்னா மனு கல்வெட்டு, அதுக்கப்புறம் வந்து மனித கையெழுத்து, மனித கல்வெட்டு அப்படிங்கிற மாதிரி நாலு ஆப்ஷன்களை கூட கொடுக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். மனுஸ்கிரிப்ட்ஸ்னால் கையெழுத்து படி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவனம் கொடுத்து கட்டாயமாக மனப்பாடம் பண்ணிக்கங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தையாக இருக்குது இந்த இதில். அதுக்கப்புறமா வந்து ஆஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல். இது நம்ம பழைய தமிழ் பாட புத்தகங்களில் நம்ம படிச்சிருக்கோம். ஆஸ்தட்டிக்ஸ்னால் வந்து இயற்கை வனப்பு, அதுக்கப்புறம் முருகியல். ஆஸ்தட்டிக்ஸ்னால் முருகியல் அப்படின்னு சொல்லி முருகன் சொல்லி அழகுன்னு சொல்ல முடியல, அந்த மாதிரி ஆஸ்தட்டிக்ஸ்னால் முருகியல், அதுக்கப்புறமா இயற்கை வனப்பு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகியல்னு கொடுத்துருக்காங்க. புதிய பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்கிறது அப்டேட்டடாக இருக்கும். அதனால் வந்து ஆஸ்தட்டிக்ஸ்னால் இதுக்கு மேலே உங்களுக்கு ஞாபகம் வரணும் வேண்டியது அழகியல் மட்டும்தான். ஓகேவா? அடுத்து ப்ரஷ் அப்படிங்கிறது தூரிகை. அப்புறம் கார்ட்டூன்னா கருத்து படம். இப்போது கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். கார்ட்டூன்னா கேலி சித்திரம், அதுக்கப்புறமா வந்து குழந்தைகளுக்கான படம், அதுக்கப்புறமா வந்து கருத்து படம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தல ஆப்ஷன் கொடுத்து அப்போ இந்த செட்டில் வந்து முக்கியம் கொடுக்க வேண்டியது வந்து கார்ட்டூனும் வருது. கார்ட்டூன்னா வந்து கேலி சித்திரம் இல்லை, அப்புறம் குழந்தைகளுக்கான படம் இல்லை, நகைச்சுவை படமும் இல்லை. இப்போ வந்து கார்ட்டூன்னா கருத்து படம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரணும். கார்ட்டூன் மூலியமாக ஒரு கருத்துக்களை வந்து நமக்கு சொல்ல வராங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதுதான் ஷார்ட்கட் இதுக்கு. கார்ட்டூன் மூலியமாக ஒரு கருத்துக்களை வந்து நமக்கு சொல்ல வராங்க, கருத்து படம் அப்படிங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதுதான் ஷார்ட்கட். கேவ் பெயிண்டிங். இப்போ கேவ்னா குகை, ஓகே. பெயிண்டிங்னா என்ன? பெயிண்டிங்னா என்ன? ட்ராயிங்னா தானே ஓவியம்னு வரணும். ஆனால் இங்கே வந்து கேவ் பெயிண்டிங்னா குகை ஓவியங்கள்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா குகை வண்ணங்கள், குகை ஓவியங்கள், குகை சித்திரங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கவனமாக கேவ் பெயிண்டிங் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்துச்சுன்னா குகை ஓவியங்கள் தான் கொடுக்கணும். குகை வண்ணங்கள் கொடுக்கக்கூடாது, குகை சித்திரங்கள் கொடுக்கக்கூடாது. ஒரே ஒரு ஆப்ஷன் நீங்கள் புக்கில் என்ன கொடுத்துருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். கேவ் பெயிண்டிங்னா வந்து குகை ஓவியங்கள், நவீன ஓவியம், மாடர்ன் ஆர்ட். ஓகே, இந்த செட்டில் வந்து கவனம் கொடுக்க வேண்டிய வார்த்தைகளை வந்து ரெண்டு மூணு இருக்குது, கொஞ்சம் கவனம் கொடுத்து படிச்சுக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்னா கலைஞர், ஆர்ட்னா கலை, ஆர்டிஸ்ட்னா கலைஞர். எளிமை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. கொஞ்சம் குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுபவர், வரைபவர், அதுக்கப்புறமா வண்ணம் தீட்டுபவர் கூட கொடுக்கலாம். அடுத்தது மனுஸ்கிரிப்ட்ஸ் வந்து கையெழுத்துப்படி, இதுவும் ஆர்டிஸ்ட் வந்து கலைஞர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்தட்டிக்ஸ்னால் இயற்கை வனப்பு பழைய புக்கில் இருந்தது, இங்கே வந்து அழகியல். அடுத்தது கார்ட்டூன் வந்து கருத்து படம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேவ் பெயிண்டிங்ஸ் அப்படின்னா குகை ஓவியங்கள். இது இத்தனை வார்த்தைகள் வந்து இந்த செட்டில் வந்து கொஞ்சம் முக்கியம் கொடுத்து படிக்க வேண்டிய வார்த்தைகள். திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன். கேவ் பெயிண்டிங்னா குகை ஓவியங்கள், ஆஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், கார்ட்டூன்னா கருத்து படம், மனுஸ்கிரிப்ட்ஸ்னால் கையெழுத்துப்படி, ஆர்டிஸ்ட்னா கலைஞர். அவ்வளோதான். இந்த செட்டில் வந்து முக்கியம் கொடுத்து படிக்க வேண்டிய ஐந்து வார்த்தைகள். சிவிலைசேஷன். சிவிலைசேஷன்னா நம்ம பல இடங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளும் வந்து படிச்சிருக்கோம். சிவிலைசேஷன்னா வந்து நாகரிகம். ஃபோல்க்ளோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். இது வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்குது, புதிய வார்த்தையாக இருக்குது, கொஞ்சம் கவனம் கொடுத்து படிச்சுங்க. ஃபோல்க்ளோர்னா நாட்டுப்புறவியல். அடுத்தது ஹார்வெஸ்ட்னா அறுவடை. அடுத்தது இரிகேஷன்னா நீர்ப்பாசனம். இது நம்ம ஓரளவுக்கு நம்ம படிச்சிருக்கிறோம். அடுத்து ஃபாரினர்னா அயல் நாட்டினர். அயல் நாட்டினர், அயலவர்னு கூட கொடுக்கலாம், அப்புறமேட்டுக்கு வேறு வேறு நாட்டினர் அப்படின்னு கூட கொடுக்கலாம். அதனால் ஃபாரினர்னா அயல் நாட்டினர் அப்படிங்கிறத வந்து சரியான விடை. ஏன்னா வேறு மனிதர்கள், வேறு நாட்டினர், அயல் நாட்டினர், அயலவர், இந்த மாதிரி கொடுக்கலாம் நாலு ஆப்ஷன். ஃபாரினர்னா அயல் நாட்டினர் அப்படிங்கிறத வந்து நம்ம பள்ளி பாட புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபாரினர் அயல் நாட்டினர். ஓகே. அடுத்தது அக்ரோனமினா உளவியல். கல்டிவேஷனா பயிரிடுதல், பேட் பேடினா நெற்பயிர், போயட்னா கவிஞர், அக்ரிகல்ச்சர்னா வேளாண்மை. இதெல்லாம் நம்ம பல்வேறு இடங்களில் நம்மளே பழக்கப்படுத்தியிருக்கோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்குது. இந்த செட்டப் கலைச்சொற்களை கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்க வேண்டியது வந்து ஃபாரினர்னா அயல் நாட்டினர், அதுக்கப்புறம் வந்து ஃபோல்க்ளோர்னா நாட்டுப்புறவியல். மற்றபடி எல்லாமே இந்த செட்டில் எளிமையாக இருக்குது. இப்போது அடுத்த செட்டுக்கு போவோம். ஏழாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் ஆப்ஜெக்டிவ். ஆப்ஜெக்டிவ்ங்கிறது வந்து குறிக்கோள். இது நம்ம கொஞ்சம் எளிமையாக இருக்குது, படிச்சிருக்கிறோம். வெல்த்னா செல்வம், இதுவும் படிச்சிருக்கோம். ஆம்பிஷன் அப்படின்னா லட்சியம், இதுவும் நம்ம படிச்சிருக்கிறோம். அடுத்தது நெய்பர்னா அயலவர், வேறு நபர்கள். நெய்பர்னா அயலவர்ங்கிறது தமிழ் பாடப்புத்தகங்களில் விடையாக இருக்குது. இது அயலவர், வேறு வேறு மனிதர்கள், இந்த மாதிரி மூன்று ஆப்ஷன்கள் போட்டு நம்மளை குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அயல் இப்போது ஃபாரினர்னா அயல் நாட்டினர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படித்தோம். அதே மாதிரி நெய்பர்னா அயலவர் அப்படிங்கிறது அயல் நாட்டினர், அயலவர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரிலேட் பண்ணி கொஞ்சம் படிச்சுக்கோங்க. இதுதான் வந்து முக்கியமானது. ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் நம்ம ரிலேட் பண்ணி படிக்கும்போது தான் அதுக்கு இதுக்கு கூட வித்தியாசம் வந்து நமக்கு தெரியும். இல்லைன்னா இந்த புத்தகத்திலேயே மேலேயே வந்து எழுதி வச்சுங்க, ஃபாரினர்னா அயல் நாட்டினர், நெய்பர்னா அயலவர் அப்படிங்கிறதுனால எழுதி வச்சிங்கன்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அடுத்தது ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. அடுத்தது கம்யூனிசம்னா பொது உடைமை. கம்யூனிஸ்ட் அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா பொது உடைமை கட்சிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பவர்ட்டினா வறுமை. ரெசிப்ரோசிட்டினா ஒப்புரவு நெறி. அடுத்தது கேர்டசினா நற்பண்பு. கேர்டசிங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். கேர்டசி அப்படின்னா நற்பண்பு. அதுக்கப்புறம் ரெசிப்ரோசிட்டிங்கிறது ஒப்புரவு நெறி. இந்த செட் ஆஃப் கலைச்சொற்களில் நான் கொஞ்சம் புதுமையாகவும் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்க வேண்டியதும் வந்து பார்த்திங்கன்னா ரெசிப்ரோசிட்டினா ஒப்புரவு நெறி. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்குது. இந்த ரெசிப்ரோசிட்டி தான் கொஞ்சம் புதுமையான வார்த்தையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். அடுத்தது ஏழாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகங்களில் இருக்கிற அடுத்த கலை சொற்கள் செட்டுக்கு போவோம். ரிலீஜியன்னா சமயம், சிம்பிளிசிட்டினா எளிமை, இப்போ சேரிட்டினா ஈகை. இது கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்க வேண்டியதாக இருக்குது. சேரிட்டிங்கிறதுக்கு வந்து ஈகைங்கிறது சரியான விடை. இதுக்கு மூன்று ஆப்ஷன்கள் வேறு வந்து கொடை, நன்கொடை, அதுக்கப்புறமா வந்து நல்வாழ்வு மையங்கள், அதுக்கப்புறமா வந்து உதவு உதவுவது உதவுவது அப்புறம் உதவுவது, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இதோட ரிலேட்டடாக இருக்கிற விடைகளை வந்து கொடுத்து நம்மளே கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கணும். இப்போ சேரிட்டினா ஈகை, இப்போ வந்து கொடை அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் கூட கொடுக்கலாம். கொடை, நல்லுதவி, உதவிகள், நல்லுதவி செய்யும் இடம், நல்லுதவு மன்றம், இந்த மாதிரிலாம் கொடுத்து நம்மளை குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதனால் ரொம்ப முக்கியமான சேரிட்டினா ஈகை அப்படிங்கிறது நல்ல தமிழ் வார்த்தை. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்போ ஒரு சின்ன ஷார்ட்கட்டில் வந்து ஞாபகம் வச்சுங்க. சேரிட்டினா ஈகை அப்படின்னா சேரில் வந்து ஈ உட்காந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சின்னதாக ஞாபகம் வச்சுங்க. சேரில் ஈ உட்காந்துருக்கு, சேரிட்டினா ஈகை, ஈகை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இது வந்து சேரிட்டினா கொடை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நமக்கு புழக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நான் உதவி செய்தல், சேரிட்டினா உதவி செய்தல், இது வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து ஒரே பொருளில் வந்து வருது. அதனால் சேரோட கை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஈகை, ஈ உட்காந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிகினிட்டி, டிகினிட்டினா வந்து கண்ணியம், இது ஓரளவுக்கு நம்ம கேள்விப்பட்டது பழக்கத்தில் இருக்குது. அடுத்தது டாக்ட்ரின் அப்படின்னா கொள்கை, இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் புதிய வார்த்தையாக இருக்குது, கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். அடுத்தது ஃபிலாசபினா தத்துவம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டெகிரிட்டி, இன்டெகிரிட்டினா நேர்மை, ஹானஸ்டினா நேர்மைன்னு நம்ம படிச்சிருக்கோம், ஹானஸ்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ நேர்மை அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னொரு தமிழ் இன்னொரு தமிழ் பாட புத்தகங்களை கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்டெகிரிட்டி. இன்டெகிரிட்டிங்கிற வார்த்தை இதுக்கு மேலே நம்ம ஹானஸ்ட்டுங்கிற வார்த்தை வந்து நேர்மைங்கிறது ஓகே தான். ஆனால் நம்ம தமிழ் பாட புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, இன்டெகிரிட்டி, நேர்மைனாவே நமக்கு என்ன வரணும், இன்டெகிரிட்டிங்கிறது தான் வரணும். அடுத்தது சின்சியாரிட்டினா வாய்மை, சின்சியாரிட்டினா வாய்மை, இது கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். சின்சியாரிட்டினா வந்து அர்ப்பணிப்புணர்வோடு செய்கிறவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கிறோம். ஆனால் தமிழ் பாட புத்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்சியாரிட்டினா வந்து வாய்மை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ப்ரீச்சிங் அப்படின்னா உபதேசம், இது ஓரளவுக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அடுத்தது அஸ்ட்ரானமினா வானியல். இந்த செட் ஆஃப் கலைச்சொற்களை வந்து வந்து கொஞ்சம் எளிமையாக தான் தெரியும். ஆனால் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து நம்மளை குழப்பக்கூடிய வார்த்தைகள் நிறையா இருக்குது. அதை நான் வந்து சொல்கிறேன். ஹானஸ்டிங்கிறது மாதிரி நேர்மைக்கு வந்து ஹானஸ்டி கொடுக்கலாம். சின்சியாரிட்டிங்கிறது வந்து கடின உழைப்பாளி அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேரிட்டிங்கிறது வந்து உதவுபவர், அதுக்கப்புறம் உதவுதல், அப்புறம் இந்த மாதிரி கொடுக்கலாம். நிறையா வார்த்தைகள் கொடுத்து உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த செட் ஆஃப் கலைச்சொற்களில் மூன்று முக்கியமான வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரின் கொள்கை வந்து இந்த இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் புதுமையான வார்த்தையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் கொடுத்து படிக்கணும். இந்த செட் ஆஃப் கலைச்சொற்களில் வந்து முக்கியமானது வந்து ஒரு நான்கு வார்த்தைகள் இருக்குது. அதை நம்ம ஒரு சின்ன ஷார்ட்கட்டோட பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேரிட்டி, சேரிட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேர் மேலே ஈ உட்காந்துருக்கு, அதை நம்ம விரட்டி விட்டுட்டு கையால் தூக்குவோம் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா சேரை கையால் தான் தூக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சேரிட்டினா கை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சுங்க. இது எளிமையாக நீங்கள் வந்து மறக்காமல் சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சேர் வந்து கையால் தான் தூக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இல்லைன்னா சேரில் வந்து கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இன்னும் சேர்லேயே உட்காந்துருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து டாக்டரின், டாக்டரின்னா கொள்கை, கொள்கை அப்படிங்கிற மாதிரி டாக்டருக்கு தான் படிப்பேன் கொள்கையாக இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. டாக்டருக்கு தான் படிப்பேன்னு கொள்கையாக இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்சியாரிட்டினா வாய்மை, ஹானஸ்டிங்கிறத கொஞ்சம் குழப்பம் ஏற்படுத்தும். ஆனால் வந்து கட்டாயமாக நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்க. சின்சியாரிட்டினா வாய்மை, சின்சியராக இருந்தால் வந்து வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற மாதிரி சின்சியாரிட்டி வாய்மையே வெல்லும், சின்சியாரிட்டி வாய்மையே வெல்லும், இந்த மாதிரி ஒரு ஸ்லோகன் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இன்டெகிரிட்டி நேர்மையாக இருந்தால் வந்து பல்கி பெருக முடியும் அப்படிங்கிற மாதிரி, இன்டெகிரிட்டினா பல்கி பெருகுதல்னு ஒரு மீனிங் இருக்குது. அதனால் வந்து நேர்மை அப்படிங்கிறது நேர்மையாக இருந்தால் வந்து நம்ம பல்கி பெருகலாம் அப்படின்னு ஒரு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இது ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இந்த செட்டில் முக்கியமான வார்த்தைகள் திரும்ப சொல்கிறேன். இன்டெகிரிட்டினா நேர்மை, சின்சியாரிட்டினா வாய்மையே வெல்லும், வாய்மை. அதுக்கப்புறமா வந்து சேரிட்டினா ஈகை, அப்புறம் டாக்டரின்னா வந்து கொள்கை. இது நாலு ஞாபகம் வச்சுங்க. ஏழாம் வகுப்பு க தமிழ் பாட புத்தகங்களில் இருக்கிற கலைச்சொற்கள் நம்ம பார்த்துட்டோம் இது இந்த ரெண்டாவது பாட்டில். இதுக்கப்புறம் வந்து மூணாவது பாட்டு, நான்காவது பாட்டு வீடியோக்கள், அதை தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளில் வந்து எட்டாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகங்கள் இருக்கிற தமிழ் பாட புத்தகங்களில் இருக்கிற கலைச்சொற்களை பார்ப்போம். தமிழ் பாட புத்தகங்களில் இருக்கிற கலைச்சொற்களை கட்டாயம் படிச்சிங்க. அதில் இருக்கிற விடைகள் வந்து தான் சரியானது. அதை நம்ம வந்து மேல்முறையீடு பண்ணி அதுக்கான மார்க் நம்ம வாங்க முடியும். ஒருவேளை தவறான ஆப்ஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாலும் கூட இந்த தமிழ் பாட புத்தகங்களை சான்றாக நம்ம காட்டி அதுக்கான மார்க் நம்ம கட்டாயமாக வாங்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் அனைவருமே வந்து கலை சொற்களை வந்து நல்ல விதமாக படித்து சரியான விடைகளை சூஸ் பண்ணி கூடிய விரைவில் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளராக என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. அதுக்கப்புறமா வந்து நேர்மையாகவும் திறமையுடனும் செயல்பட்டு தமிழ்நாடு அரசு மக்களுக்கு வந்து நீங்கள் பணியாற்றணுங்கிறது என்னோட மிகப்பெரிய ஆசை. இனி வரும் வீடியோக்களை வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.